ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்க போகிறோம் வியூவர்ஸ். கொடுத்துட்டு ஒரு பீக்கங்காய் பறிச்சுட்டு அது கூட கொஞ்சம் அவரைக்காய் இருக்குது, சாம்பாருக்காக பறிச்சுக்கிடுவோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வியூவர்ஸ், Jothi Farming subscribe பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இங்கே பாருங்கள், இந்த அடியில் ஒரு குட்டியாக கத்திரிக்காய் வந்திருக்காங்க பாருங்க. இது கூட நல்லா வளைஞ்சு வந்தோடனே ஒரு மாதிரி இருக்குது. அது நல்லா சூப்பராக ஹெல்த்தியாக வருது. அது போக இந்த இங்கனக்குள்ள ஒரு கத்திரிக்காய் வருது பாருங்க. அப்புறம் இன்னொன்று பார்த்தேனே எங்கேயோ, 4 காயோ 5 காயோ பார்த்தேன். இன்னும் 2 காயோ எல்லாம் கிடக்குன்னு தெரில. நல்லா சூப்பராக வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசர் தான் கொடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வியூவர்ஸ், புதினா குச்செல்லாம் ஊனி விட்டோம்ல வியூவர்ஸ். இங்கே பாருங்கள், எல்லாமே சும்மா சமையலுக்கு நம்ம மார்க்கெட்டில் வாங்கிட்டு வரோம்ல, அதை எடுத்துகிட்டு இந்த குச்சிகளை தான் ஊனி விட்டேன். நல்லா எவ்வளோ பெருசாக நல்லா சூப்பராக வந்துக்கிட்டு இருக்காங்கன்னு பாருங்கள். இதை நான் ஒரு வாரம் ஆனால் நிறையா இலையெல்லாம் நல்லா பெருசு பெருசாக ஆயிடுவாங்க. ஆனான்னா சரி சூப்பராக இருக்கும். நம்ம எடுத்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு தோதாயிரும். அது மாதிரி கல்வாழையும் வியூவர்ஸ் 3 இடத்துல வச்சதில் 2 இடத்துல வச்சேன். 2 இடத்துலையுமே நல்லா பூக்குறாங்க. இது பூக்குறதுனால நல்லாருக்கு, நல்ல ஆக்சிஜனும் நமக்கு கிடைக்கிது. இங்கேயே வச்சுருக்கேன். இந்த அங்கே முதல்ல காமிச்ச பாருங்க, அந்த இடத்துலையும் வச்சுருக்கேன். அது மாதிரி தக்காளி வியூவர்ஸ் 2 விதமாக வருது. என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து நாட்டு தக்காளி வருது. எவ்வளோ வளர்த்தியாக போகுது பாருங்க செடி, கல்வாழையோட சேர்ந்து சாஞ்சு கிடக்கா. இது வந்து ஆப்பிள் தக்காளி. ஆனால் நிறையா வருது. எல்லாமே நல்லா உருண்டு திரண்டு உருண்டு உருட்டு காயாக வந்த மாதிரி வர்றாங்க. 2 வெரைட்டி நம்ம வெளியே இருந்து எடுத்து கொண்டாந்து வச்சது தான் சூப்பராக வருது. அது போக காய்கறி கழிவு உரம் போட்டோம்ல, அதுலேயும் 2 செடி வருது பாருங்க. உங்கள்கிட்ட காமிக்க பாருங்க. இந்த பாருங்க வியூவர்ஸ், காய்கறி கழிவு போட்டு உரத்துலையுமே ஒரு தக்காளி செடி இருந்தோன்னு வருது பாருங்க. இது வந்து அதுவாக வர்றது தான். அதேமாதிரி இங்கே குளுக்கும் காய்கறி கழிவு தட்டி வைப்போம்ல, இந்த இடத்துல ஒரு தக்காளி செடி வருது பாருங்க. அதேமாதிரி இந்த க்ரோ பேக்லேயும் காய்கறி கழிவை போட்டு வச்சுருக்கேன். மண் தான் கொஞ்சம் அள்ள போகாமல் இருக்குது. போயிட்டு வந்து மேலே வந்து மண்ணை போட்டு நல்லா மெத்தி விடணும். மெத்தி விட்டால் இது ஒரு 20 நாளையில் நல்லா மக்கிடுவாங்க. என்ன லிக்விட் ஃபெர்டிலைசர்னு பார்த்தீங்கன்னா, பழைய சோறு தண்ணி இருக்குது. இந்த பழைய சோறு தண்ணியில் கொஞ்சம் புளிச்ச மோரை ஊற்றிருக்கேன். இந்த பழைய சோறு தண்ணிக்கு என்ன செய்யாது, பூச்சிகள் வந்து வராது. தீமை செய்கிற பூச்சிகள்லாம் வராது. இந்த அஸ்வினி பூச்சி, மாப்பூச்சி அதெல்லாம் இருந்துச்சுன்னா சரி, அதெல்லாம் என்ன செய்வாங்க, கட்டுப்படுத்தும். இந்த இதுதான் பழைய சோறு தண்ணியை எடுத்து வச்சுருக்கேன். இதில் இருந்த பழைய சோறை வந்து அணிலுக்கு வச்சுட்டு அந்த தண்ணி தான் எடுத்து என்ன செய்ய போகிறேன், செடிகளுக்கு கொடுத்து விட போகிறேன்.
இது வந்து செம்பருத்தி செடி, மிளகாய் செடி, அதுதான் மெயினாக என்ன செய்வாங்க, பூச்சிகள் வருவாங்க. அதுகளுக்கு நம்ம கொடுத்துட்டோம்னா செடி நல்லா சிறப்பாக வரும். அது மாதிரி கத்திரிக்காய் செடிக்கும் கொடுக்கலாம், மிளகாய் செடிகளுக்கும் கொடுக்கலாம். அந்த இருக்க கத்திரிக்காய் செடிக்கும் இப்போ பூ வைக்க ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, அதனால் இதுக்கும் என்ன செஞ்சு விட்ருவோம், கொடுத்து விட்ருவோம். மிளகாய் செடியுமே அடுத்து கட் பண்ணி விட்டதில் நல்லா தழுத்துட்டாங்க. நம்மளுக்கு இருக்கிற இந்த கத்திரிக்காயிலையும் பூ வந்துட்டாங்க. அப்படிங்கும்போது எல்லாமே நல்லா காயாக மாறும். இதை அப்படியே மல்லிகைப்பூ செடிகளுக்கும் கொடுத்து விட்டுலாம் விவர்ஸ். அதுவுமே இப்போ நிறைய தளிர் விட்டுட்டாங்க, புது புது தளிராக வந்திருக்குது, அதுக்குமே கொடுத்துடலாம். அது மாதிரி மஞ்சள் கலர்லையுமே என்ன செஞ்சிட்டாங்க, ஏதோ ஒரு பூச்சி வந்து இலையெல்லாம் திங்குது. ஒரு வேளை தேனி தான் வந்துச்சான்னு தெரில. ஒரு வட்டம் தேனி தான் வந்து கூட்டுப்புழுவாக இருக்கும்போது சாப்பிட்ருச்சு, பட்டாம்பூச்சி ஆற இந்த நிலையில் அதை தெரியாமல் எடுத்துக்கிட்டேன்ல, அதே மாதிரி தான் வந்து சாப்பிட்ருக்குன்னு நினைக்கேன். இங்கே பாருங்க எப்படி இதெல்லாம் கடிச்சு சாப்பிட்ருக்காங்கன்னு. இது குட்டியாக இருக்கும், நல்லா சூப்பராக விரிஞ்சிச்சு விவர்ஸ்.
இங்கே பாருங்கள் விவர்ஸ், இந்த காய் கொஞ்சம் பெருசாகிருச்சு. அதனால் இன்றைக்கி சாம்பாருக்கு ஹார்வெஸ்ட் பண்ணிடுவோம். நான் இதை வேற விட்டோம்னா முத்தி போயிடுவாங்க. இதை மட்டும் இன்றைக்கி ஒரு நாளைக்கு இன்றைக்கி எடுத்துருவோம். இன்னும் ரெண்டு கிடக்கல, அதை வந்து என்ன செய்வோம், இந்த பாருங்கள் இன்னொன்று கிடக்கல, இங்கிட்ட ஒன்று கிடக்கு, அங்கிட்ட ஒன்று கிடக்கு. அது இன்னும் கொஞ்சம் பெருசாகணும், அதுக்கப்புறமா அதை எடுத்துக்கிடுவோம். இப்போ இது எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ நீளமாகவும் இருக்குன்னு பாருங்கள். சூப்பரான சாம்பாருக்கு போட்டு வைக்கிறதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும்.
பீக்கங்காய் பறிச்சல விவர்ஸ் அப்படியே ரெண்டு அவரைக்காய் இருக்குது, அதையுமே இப்போ எடுத்துக்கிடுவோம் நம்ம. சாம்பார் போட சூப்பராக இருக்கும். இந்த பாருங்கள், இன்னும் இதெல்லாம் குட்டி குட்டியாக நிறையா இருக்குது. அதேமாதிரி இந்த செவந்திலையும் பாருங்கள், இதுலுமே நடுக்கொண்டு இந்த தெரியுது பாருங்கள், இதுவும் அழகாக இருக்குது பாருங்கள். இதுவும் நல்லா சூப்பராக மலர்ந்துட்டாங்க. இன்னும் கொஞ்சம் மலரணும், மலர்ந்த பிறகு என்ன செய்யணும், ஹார்வெஸ்ட் பண்ணணும். அதே மாதிரி இந்த வெள்ளை கலர்லேயும் பாருங்கள் விவர்ஸ், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். நடுவில் எல்லோ, சுற்றி வெள்ளையாக இருக்குது, பார்க்கவே அழகாக இருக்குது. இதுவும் அப்படி தான் ஒன்று ஒன்றா விரிய ஆரம்பிக்காத. இப்படி பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதெல்லாம் நான் இது ஊனி வச்சேன். ஆனால் இங்கே பாருங்கள், ஃபுல்லும் என்ன செடி முளைச்சிருக்காங்கன்னு. இந்த இதெல்லாம் பார்க்கும்போது அவுரி செடி மாதிரி தெரியுது. இவ்வளோ விதை உள்ளே விழுந்துருக்கா உங்களுக்கு. மேலே இருக்கிற அவுரி செடி அது வெடித்து வெடித்து விழுந்துச்சான்னு தெரில, விழுந்திருக்காங்க. இந்த தண்ணி தான் விவர்ஸ் அடுத்து கொடுத்து விட்றேன். இதுவும் வந்து ஊற வச்ச தண்ணி தான். அரிசி கழுவுனது, பருப்பு கழுவுனது, அப்புறம் கடலைப்பருப்பு அரைச்சதில் அந்த இது உள்ள தண்ணி, அப்புறம் தயிர், டீ தூள் எல்லாமே போட்டு வச்சுருக்கேன். இதான் எல்லா செடிக்கும் கொடுத்துட போகிறேன். நம்ம வளர்ப்புகளுக்கும் ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த இதையும் என்ன செய்ய போகிறேன்னு இப்போ கட் பண்ணி விட போகிறேன் வியூவர்ஸ். நிறைய காயாக வந்ததுனால இப்போ பூக்க மாட்டுக்காக கட் பண்ணி விட்டோம்னா புது தள்ளு நிறையா வந்துடும். அது மாதிரி ஓரிதழ் பால்ஸ் வந்துச்சு பாருங்க, அதையும் இன்றைக்கி கட் பண்ணிட்டேன். எல்லாமே பூத்து முடிச்சுட்டு அப்படியே இதாக ஆரம்பிச்சிச்சு. திருப்பி விதை போட்டு புது செடி வைக்கணும். அடுக்குதல் மட்டும் நிறைய தளிர் விட்டுருக்கு. அதை மட்டும் என்ன செய்யணும், வச்சுக்கிட்டு அதை கட் பண்ணி போட்டேன். அதில் விதையை எடுத்து திருப்பி ஒரு இடத்துல முளைக்க போட்டிருக்கேன். முளைச்சோடனே தனி செடியாக வைக்கணும். Thank you.